தீபாவளி வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சின்னதாக ஒரு ஸ்வீட் இல்லைப்பா, அதுக்கு முன்னாடி செஞ்சு பார்க்குறேன்னு சொல்கிறேன், இது வருமா அப்படின்னு.
அது ஒரு மாதம் இது ஒன்றும்.
அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்வீட் தான். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், வருமானு. இது பார்த்திங்கன்னா உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கலர் பவுட்ரு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் அந்த மாவு. இது பார்த்திங்கன்னா சுகர், சர்க்கரை சர்க்கரை பாகுக்கு லைட்டாக அந்த பாகுலாம் கிடையாது, பிசு பிசுப்பாக கையில் ஒட்டுற அளவுக்கு இது கொதிச்சா போதும். வாங்க அடுப்பற்ற வச்சு இதை பாகு காய்ச்சிடலாம். தட்டி வை. இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரையில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பார்த்தியா? பாருங்கள், சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம கையில் தொட்டோன்னே பிசு பிசுப்பாக வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, பிசு பிசுப்பாக ஒட்டுது. இப்போ நம்ம வந்து பாகு கையில் பிசு பிசுப்பாக ஒட்டுது. இப்போ வந்து பாகை இறக்கி வச்சிடலாம். இப்போ இதில் தான் நம்ம சுட போகிறோம். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். பாருங்கள், பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஜாங்கிரி போட்டு எடுத்துக்கலாம். மாவு பிழியறதெல்லாம் நமக்கு கரெக்டாக தாங்க வருது. என்னென்னா நமக்கு இந்த பாருங்கள் கவர் வந்து செட் ஆகலை. ஃபஸ்ட்டு பெருசாக போட்டுட்டோம், அந்த ஹோல்ஸ் மாவு பிழியிறது பெருசாக போட்டதால் பாருங்கள் எப்படி வந்துடுச்சு. ஒரு ஏதோ ஒரு தட்டை மாதிரி வந்துடுச்சு. இப்போ குட்டியாக போட்டால் முறுக்கு மாதிரி வந்துடுச்சு. அதை நம்ம கரெக்டாக அதுக்கான பேப்பர் வாங்கிட்டு வந்து தான் அப்புறம் போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஜீராவில் போட்டிருக்கோம், ஊறட்டும், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது ஏதோ குட்டி சா நான் ஒரு மிஸ்டேக் ஃபஸ்ட் டைம் பண்ண மாதிரி தான் கொஞ்சமாக செய்கிறது. நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணி தான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கு, கற்றுக்க முடியும். அதனால் ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் நம்மளாக செய்கிறோம் இல்லைங்களா, சின்ன சின்ன மிஸ்டேக் வரதா செய்யும். அப்புறம் அப்படி அப்படியே பழகிடும், சரியாயிடும். பழகிடும்னா மிஸ்டேக்காக வரக்கூடாது. அடுத்த டைம் செய்யும்போது நல்லா செய்யலாம். பாருங்க, நல்லாயிருக்கு. ஆனால் அந்த ஜாங்கிரியோட கலர் வந்துடுச்சுங்க. இது ஒரு ரவுண்டு மட்டும் நல்லா வந்தது. இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. அது நல்லா ஊறி அந்த ஜூஸியாக உள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். இல்லை நெக்ஸ்ட் டைம் மாவும் நம்ம கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணும். இப்படி பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் இருக்குது, கிட்ட போனால் எல்லோ கலர் மாதிரி இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஊறட்டும் ஜீராவில் ஒரு அஞ்சு நிமிஷமாக பத்து நிமிஷம் ஊறணுன்னாங்க. பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் என்னென்ன ஷேப்பில் வந்திருக்குன்னு. ஆனால் இதுக்கு இதே பரவாயில்ல. இப்போ லைட்டாக ஜாங்கிரி மாதிரி அது இருக்குது.
எத்துட்டா?
எடுத்துக்கோ எடுத்துக்கோ. நெக்ஸ்ட் டைம் நல்லா செஞ்சுட்டு வீடியோ போ அடுத்த வீடியோ பார்க்கலாங்க.
எப்படி இருக்கா பட்டு?
நல்லா இருக்கு, நீங்களும் செஞ்சு பாருங்க.
உண்மையிலே நல்லா இருக்கா பட்டு? மொறு மொறு நல்லா.
இங்கே பாருங்க.
சரி, சாப்பிடு சாப்பிடு. நான் இனிப்புனா நல்லா சாப்பிடுவோம், அதாவது நல்லா இருக்குன்றா. உள்ள ஜீரா நல்லா தான் இருக்குது. அந்த ஷேப் கொஞ்சம் நமக்கு நல்லா வரல.
இந்த ஷேப் நல்லா இருக்கு, நீங்களும் செஞ்சு பாருங்க.
நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அடுத்த வீடியோ, அடுத்த ஒரு என்ன ஒரு ஒரு ஸ்வீட் நல்லா தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி என்னமோ நம்ம அது கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சு. பரவாயில்ல, நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு. நெக்ஸ்ட் இது நம்ம கரெக்டாக செஞ்சு அடுத்த வீடியோ போடுற பாருங்கள். நீங்களும் தீபாவளிக்கு ஏதாவது ஸ்வீட் ட்ரை பண்ணுங்கள். புதுசாக புதுசு புதுசாக செஞ்சு நம்மளும் கற்றுக்கிட்டோன்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும். நம்மளே கற்று ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் நல்லாவே செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இது சின்னதாக ஒரு ட்ரை தானே, பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ நல்லா செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஜீரோ அதிகம்.